ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
என் பெயர் இளங்கோவன், வழக்கறிஞர். சென்னை பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக நிருபர்கள் அனைவருக்கும் ஒரு சம்மன் அனுப்பி ஒரு ஐம்பத்தி ஆறு கேள்விகளை கேட்டு அவர்களுடைய செல்போனை வாங்கி கொள்கிற தவறான சட்டத்திற்கு புறம்பான புலன் விசாரணை என்கிற பெயரில் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் என்கிற கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் சென்னை காவல்துறையின் நடவடிக்கையை எதிர்த்து இன்று ஒரு வழக்கு சென்னை பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டது.
சார், பொதுவா வந்துட்டு இது ரிப்போர்ட்டர்ஸ்க்கு வந்து என்னென்ன மாதிரிலாம் பாதுகாப்பு இருக்கு? நீங்க அதை பத்தி என்ன சொல்ல, என்ன அவங்க வந்து தப்பா யூஸ் பண்ணாங்க?
இந்த வழக்கை பற்றி புரிஞ்சுக்கிட்டாதான் ஏன் வந்து இது கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக அப்படின்னு சென்னை பத்திரிகையாளர் சங்கம் கருதுதுன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். அண்ணா பல்கலைக்கழக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு மிகப்பெரிய தவறு நடக்கிறது, குற்றம் நடக்கிறது. அது அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறது. ஒரு பதினேழு வயது பதினெட்டு வயதுள்ள குழந்தைகள் படிக்க வருகிறார்கள். அங்கு அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது எல்லாருக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட அதிர்ச்சி செய்தியை வெளியிடும் பொழுது அந்த செய்தியை அதிகமாக சொல்லிவிட்டார்கள் என்று புலன் விசாரணை செய்யாமல் மெத்தனமாக இருக்கிற காவல்துறைக்கு பத்திரிகையாளர் மேலே கோபம். அதனால் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அது என்ன தீர்ப்பு சொல்லியிருக்குன்னா, ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரங்களில் புகார்தாரருக்கும் கிடைக்கணும், குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் கிடைக்கணும். எனவே இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த முதல் தகவல் அறிக்கையை நீங்கள் பொதுத்தளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனவே அதுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் எஃப்ஐஆரை பதிவு பண்ணுறாங்க. உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் அது தேவைன்னா எடுத்துக்கலாம். இப்போ அமெரிக்காவில் கூட இருக்கிறார் ஒருத்தர், அவர் மேலே ஒரு புகார் சொல்கிறாங்கன்னா என் மேலே என்ன தப்பு சொல்லியிருக்காங்கன்னு அவர் எடுக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட பதிவேற்றம் எந்தெந்த வழக்கில் செய்யக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது என்ன மாதிரி வழக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலியல் வல்லுறவு, வன்புணர்வு, இப்படிப்பட்ட வழக்குகள், இந்த வழக்குகளுடைய முதல் தகவல் அறிக்கையை பதிவேற்றம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதையும் தெளிவாக உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அவங்க தீர்ப்பில் சொல்லிட்டாங்க. ஆனால் நமது சென்னை காவல்துறை பாலியல் வல்லுறவில் த பதிவு செய்யப்பட்ட ஒரு புகாரை பதிவேற்றம் செய்து விட்டார்கள். பதிவேற்றம் செய்தது மட்டுமல்ல, அது அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடாது என்கிற வகையில் அதுக்கு ஒரு பூட்டும் போடலை, அதை தடையும் செய்யலை. எனவே இந்த எஃப்ஐஆர் எப்படி சொல்கிறாங்களே அது எப்படி இருக்கும்னு யார் யார் பார்த்தாங்களோ அவங்க கண்களுக்கெல்லாம் அந்த எஃப்ஐஆர் தெரிஞ்சு விட்டது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்கிறீங்களே, இது மிகப்பெரிய தப்பு என்று நம்முடைய உயர்நீதிமன்றம் சென்னை காவல்துறையை கண்டனம் செய்தது. யார் இந்த பதிவேற்றம் செய்தார்கள், யார் இந்த தவறுக்கு காரணம் என்று புலன் விசாரணை செய்து கண்டுபிடித்து அவர்கள் மீது வழக்கு தொடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. அப்போ இந்த முதல் தகவல் அறிக்கையை பதிவேற்றம் செய்தவர்கள் மீது ஒரு வழக்கு போட்டு அதை எடுக்கணும். ஆனால் சென்னை காவல்துறை என்ன செய்திருக்காங்க, இந்த முதல் தகவல் அறிக்கையை ஒரு பத்திரிகையிலோ அல்லது தொலைக்காட்சியிலோ வெளியிட்ட மாதிரியான ஒரு சட்டத்தில் ஒரு புகாரை பதிவு செய்திருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அல்லது தமிழிலோ அல்லது ஆங்கிலத்திலோ வரக்கூடிய எந்த ஒரு செய்தி பத்திரிகையிலும் இந்த முதல் தகவல் அறிக்கையில் பாதிக்கப்பட்ட நபரின் பெயரோ அடையாளங்களோ ஊரோ தாய் தந்தை பெயர் என்று எந்த விவரம் வந்ததாகவோ இது நாள் வரை ஒரே ஒரு புகார் கூட போலீஸிடம் இல்லை. இந்த பத்திரிகையில் வெளிவந்தது, அந்த பத்திரிகையில் வெளிவந்ததுன்னு இல்லை, அல்லது ஒரு தொலைக்காட்சியில் வெளிவந்த மாதிரி காட்சி ஆவணமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிருபர்களுக்கும் ஒரு சம்மன் அனுப்புகிறாங்க. இந்த வழக்கில் உங்களை விசாரிக்க வேண்டியிருக்கு, உங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருக்க வேண்டும் என்று கூப்பிட்டு விட்டு முதல்ல அவங்களுடைய மொபைல் மொபைல் ஃபோனை கைப்பற்றிக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு ஐம்பத்தி ஆறு கேள்விகளை கொண்ட பரீட்சை எழுதுகிற மாதிரி ஒரு கேள்வித்தாளை கொடுக்குறாங்க. அதில் ஆதியோடு அந்தமாக நீங்கள் யாருக்கு பிறந்தீங்க, உங்கள் அப்பா யாருக்கு பிறந்தார், உங்கள் தாத்தா யாருக்கு பிறந்தார் என்ற தகவல் முதல் கொண்டு, நீங்கள் வெளிநாடு போனால் யாரோட போனீங்க, எங்கே தங்குனீங்கன்ற தகவல் முதல் கொண்டு, உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லி எல்லாவித தனிப்பட்ட தகவல்களையும் கேட்கிறார்கள். இது இந்திய குடிமகனின் அடிப்படை உரிமையை பறிக்கும் செயல். இப்படிப்பட்ட உரிமை பறிப்பு செயலை எதிர்க்கக்கூடிய, அதை அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு கேட்க வேண்டிய செயலை செய்பவர்கள்தான் பத்திரிகையாளர்கள். அப்போ பத்திரிகையாளர்களுடைய வாயை மூடிவிட்டால், பத்திரிகையாளர்களுடைய குரலை நசுக்கிவிட்டால் என்ன நடக்கும்னா மக்களுடைய குரல் நசுக்கப்படும். எனவே சென்னை பத்திரிகையாளர் மன்றம் இதை எளிதில் விடக்கூடாது என்கிற காரணத்திற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி இந்த தகவல் அனைத்தையும் நீதிமன்றத்தின் முன்னாடி எடுத்து வைத்தாங்க. நீதிபதி அவர்கள் இதை சரியான கேள்விகளாக அரசின் முன்னாடியே வச்சாங்க. ஆனால் அரசிடம் எந்த தெளிவான பதிலும் இல்லை. ஏன்னா என்ன கூப்பிடுறாங்கன்னு வச்சுங்க, இப்போ இளங்கோவனையே கூப்பிடுறாங்கன்னா எதுக்கு கூப்பிடுறாங்க? செக்ஷன் செவன்டி டூ பிஎன்எஸ்ல ஒரு பாதிக்கப்பட்ட நபரின் அடையாளம் வெளியிடப்படக்கூடாது, அது வெளியிட்டீர்கள், அதனால என்னை கூப்பிடுறீங்கன்னா நான் எந்த பத்திரிகையில் வெளியிட்டேன், இல்லை எந்த டெலிவிஷனில் சொன்னேன், இல்லை ரேடியோவில் சொன்னேன்னு எனக்கு சொல்லணும். அப்போ தான் அது நானா, என் குரலா, என் முகமா, என்ன மாதிரி மிமிக்ரி பண்ணாங்களா, நானே தானான்னு நான் பதில் சொல்ல முடியும். ஆனால் அப்படி எதுவுமே இல்லாமல் ஊர் உலகம் எங்கே இருக்கிற ரிப்போர்ட்டர் வீடுகளுக்கும் சம்மன் அனுப்பி நீங்கள் வந்தே ஆகணும், உங்கள் ஃபோனை எடுத்துகிட்டு வாங்க, என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, இந்த ஐம்பத்தாறு கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னா அந்த ஐம்பத்தாறு கேள்விகள் ரைட் டு ப்ரைவசி என்கிற நம்முடைய அடிப்படை உரிமையை மீறுது. அதாவது ஒரு இந்திய குடிமகன் தான் எல்லாவற்றிற்கும் அதிகாரம் கொடுக்குறான். அது இந்த நீதிமன்றத்தை கொடுக்குற அதிகாரமும் இந்த குடிமகன் தான். அப்போ அந்த இந்திய குடிமகனுடைய ஜட்டி வரைக்கும் வெளியில் எடுத்து பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு அதிகாரம் இருக்கிறதான்னா கிடையாது. ஏன்னா நமக்கு ஒரு தனித்துவமான உரிமை இருக்குது, நம்முடைய ரைட் டு ப்ரைவசி இருக்குது. இப்போ அதை மீறுகிற கேள்வியை கேட்கின்ற அதிகாரம் காவல்துறைக்கு இல்லை. ஆனால் தெரிந்தே அடிப்படை உரிமையை மீறுகிறார்கள். இதற்கு தடை கோரி வழக்கு போட்டிருக்கும். நீதிமன்றம் சரியான உத்தரவை பிறப்பிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். யாராவது எதனா கேட்டு தெரிஞ்சுன்னா கேட்கலாம்.
சார், இப்போ நாளைக்கு ஒரு பேட்ச் சம்மன் கொடுத்துருக்காங்க, நாளை மறுநாள் ஒரு பேட்ச் சம்மன் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்களோட
இன்னைக்கு உத்தரவை பார்ப்போம். அந்த உத்தரவின் மீது அந்த உத்தரவையும் மீறி ஏதாவது ஒரு சம்மன் வந்தாலோ அல்லது வேறு ஏதாவது சட்டத்திற்கு புறம்பாக இருந்தாலோ எந்த ஒரு தனிநபரும் இதே நீதிமன்றத்தை நாடலாம். அப்படி நாடும் பொழுது இவர்கள் சொல்லுகிற குற்ற எண் நூற்றி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சைபர் கிரைம் ஈஸ்ட் கிழக்கு பக்கம் சொல்லக்கூடிய அந்த முதல் தகவல் அறிக்கையே சட்டத்திற்கு புறம்பானது. இவர்கள் குற்றம் சாட்டுகிற எந்த ஒரு தகவலுமே அங்கே இல்லை. எனவே அதையே இல்லாமல் செய்யுங்கள் என்று இதே உயர்நீதிமன்றத்தை நாடலாம். என்னுடைய சட்ட அறிவின்படி ஒரு பப்ளிகேஷனும் இல்லாமல், ஒரு பிரிண்டிங் மெட்டீரியலும் இல்லாமல் செக்ஷன் செவன்டி டூ பிஎன்எஸ்ல வழக்கு இருக்குது, நீங்கள் வாங்கன்னு சொல்லுவதே சட்டத்தை மீறிய செயல். It is an F I R to be quashed அப்படி தான் நான் நினைக்கிறேன். அப்படித்தான் நம் நீதிமன்றத்தை நாட வேண்டி இருக்கு.